சாமி, ஏழு தலைமுறையா நாங்க நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கோம். ஆனா வாழ்க்கை சப்புன்னு இருக்கு சாமி. உன் தர்ம புண்ணியத்தை நீயே வைத்து கொண்டால் எப்படி ஐயா? உன் புண்ணியத்தை கொடுத்து பிறரை வாழவை. நீ ஒரு கோவிலுக்கு செல். ஒரு தட்டை உன் முன்னாடி வைத்துக்கொள். கோவிலுக்கு வந்து செல்லும் மக்களிடம் பணம் கேள். கொடுப்பவர்கள் உன் தர்மம் அவர்களுக்கு போகும். உன் தர்மத்தால் அவர் வாழ்வார்கள். இறைவன் உனக்கு மகிழ்ச்சியை தருவான். தர்மம் விற்கிறதே, தர்மம் விற்கிறதே என்று கத்து. சாமி, நான் ஒரு திருடன். பல ஆண்டுகளாக திருடி மிகப்பெரிய செல்வந்தனாக ஆகிவிட்டேன். என்னிடம் எல்லாம் இருக்கிறது. நிம்மதி மட்டும் கொஞ்சம் கூட இல்லை சாமி. எனக்கு நிறைய கெட்ட பேர் இருக்கு. ஒரே நாளில் நல்ல பேர் வாங்க வழி சொல்லுங்க சாமி. நீ நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு கோவிலுக்கு செல். அங்கே அமர்ந்து கொண்டு கோவிலுக்கு வந்து செல்லும் மக்களிடம் உன்னிடம் உள்ள பணத்தை அவர்களிடம் கொடுத்து அவர்களிடம் இருந்து தர்மத்தில் கொஞ்சத்தை நீ பெற்றுக்கொள். சரி சாமி, நீங்க சொல்றபடியே செய்யறேன். அங்க போய் தர்மம் வாங்குறதே தர்மம் வாங்குறதே அப்படின்னு கத்து. என்ன சாமி, ரெண்டு பணக்காரர்களை ஒரு நாள் பிச்சைக்காரனாக ஆக்கிவிட்டீர்கள்? டேய், அவர்களிடம் தர்ம சிந்தனையை வளர்க்க வேண்டும். அவர்கள் தர்மத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் பிரபஞ்ச ரகசியம், உனக்கு புரியாது போ. அம்மா தாயே, தர்மம் பண்ணுங்கம்மா. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா. சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுமா. தர்மம் பண்ணுங்கம்மா. ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மா. தாயே தர்மம் பண்ணுங்கம்மா. யாருமே தர்மம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஐயா தர்மம் பண்ணுங்க. ஐயா ஏதாவது தர்மம் பண்ணுங்க. உழைச்சி சம்பாதிப்பா, எதுக்கு பிச்சை எடுக்கிற? என்கிட்ட காசு இல்லை. சார் ஏதாவது தர்மம் பண்ணுங்க. ஓனர் இல்லப்பா. சாமி ஏதாவது தர்மம் பண்ணுங்க சாமி. ஓனரு வெளியில போயிருக்காருப்பா. சாமி தர்மம் பண்ணுங்க. இங்கேயும் வந்துட்டியா? சில்லறை இல்லப்பா. சாமி நீ எங்க போனாலும் உன்னை நான் விட மாட்டேன். உன்கிட்ட காசு வாங்காம விட மாட்டேன்.
அட பாவி, எங்கடா நான் போற இடத்துக்கெல்லாம் வர? சாமி, அது வேற ஏரியா, இது வேற ஏரியா. இந்தா காசை வச்சிக்க, ஆளை விடு. சாமி, இன்னைக்கு நீ காசை போடணும்னு நான் வாங்கணும்னு இருக்கு சாமி. தர்மம் விற்கிறதே, தர்மம் வாங்குறதே, தர்மம் விற்கிறதே, தர்மம் வாங்குறதே, தர்மம் விற்கிறதே, தர்மம் விற்கிறதே, தர்மம் விற்கிறதே, தர்மம் விற்கிறதே, தர்மம் விற்கிறதே, தர்மம் வாங்குறதே, தர்மம் வாங்குறதே, தர்மம் வாங்குறதே, தர்மம் வாங்குறதே. என்ன ஒருத்தவன் தர்மம் விற்கிறதுன்றான், ஒருத்தவன் தர்மம் வாங்குறதுன்றான், ஒண்ணுமே புரியலையே. தம்பி, என்னப்பா விற்கிற? ஐயா, காசை வாங்கிட்டு தர்மத்தை கொடுத்துட்டு போங்க ஐயா. நீ என்னப்பா காலி தட்டை வச்சு விற்கிற? ஐயா, காசை கொடுத்து தர்மத்தை வாங்கிட்டு போங்க ஐயா. அதுக்கு நான் அவங்கிட்டயே வாங்கிப்பேன். அண்ணன், எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கும் கொடுங்க, எனக்கும் கொடுங்க. டேய், யார் நீ என் பிசினஸ் கெடுக்கிற? ஐயா, நான் ஒரு நாள் பிச்சைக்காரங்க, இன்னைக்கு மட்டும்தாங்க. ஏய், ஏற்கனவே கோயிலுக்கு வர்றவங்க தர்மம் பண்றத குறைச்சிக்கிட்டே வராங்க. சரி, கடைங்களுக்கு போய் தர்மம் வாங்கலான்னு போனா ஓனரே ஓனர் இல்ல, போயிட்டு வான்னு சொல்லுறாங்க. இதுல நீ வேற தொல்லை கொடுக்குற. ஐயா, நான் ஒரு ஐடியா சொல்லுறேன் கேளு. அந்த ஆளு ஒரு திருடன், நிறைய காசு வச்சிருக்கான். அவன்கிட்ட காசு கேளு, கொடுப்பான். நீ என் தட்டுல கொஞ்சம் போட்டுட்டு மீதியை நீ ஒரு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து இங்கு தர்மம் விற்கப்படும்னு போர்டு வச்சு உட்காந்துக்க. அப்புறம் பாரு, உன்னை தேடி வந்து தர்மம் பண்ணுவாங்க. இறைவா, இப்ப தர்மம் பண்ண ரெண்டு பேரும் பொண்டாட்டி புள்ளையோட நல்லா இருக்கணும்ப்பா. ஏய் ராஜா, இப்ப ரெண்டாயிரம் வந்திருக்கு, கணக்குல வரவு வை. நீங்க ரெண்டு பேரும் இந்த காசை வச்சு காய்கறி கடை வச்சு சம்பாரிங்க. இனிமே பிச்சை எடுக்காதீங்க.